ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் வந்துட்டு லாங் வீடியோ போடுங்கக்கான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. கேட்ட எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. நம்ம லாஸ்ட்டாக ஃபைனலாக லாங் வீடியோ போடலான்னு முடிவு பண்ணியாச்சு. இன்றைக்கி ரொம்ப முக்கியமான ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது. ஸோ ஒன் டேலேயே ரெண்டு பிளான் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்னிங் வந்துட்டு என்னோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டுக்கு பால் காய்ச்சி, அடுத்து ஈவினிங் வந்துட்டு நம்ம பால் குடம் எடுக்கிறதா நம்ம வேண்டியிருக்கோம். ஸோ அதுக்காக வந்துட்டு காப்பு கட்ட போகிறோம். சேதுபதிக்கு தான் காப்பு கட்ட போகிறோம். ஸோ ரெண்டுமே பெரிய முக்கியமான விஷயம். நேற்று ஃபுல்லாகவே க்ளீனிங் ஒர்க் இருந்தது இன்றைக்கி காப்பு கட்டுறதுனால. ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா காலையில் தம்பியை ஸ்கூலுக்கு அனுப்புனதுமே எல்லாமே நீட்டாக அடுப்பு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. ஆஃப்டர்நூனுக்கும் சமைச்சாச்சு. மார்னிங் டிஃபன் நமக்கு வந்துட்டு பால் காய்ச்சி வீட்டில். ஸோ பாத்திரம் மட்டும் இருந்தது, அம்மா அதை விளக்கி தரேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மற்ற எல்லா வேலையுமே நான் முடிச்சிட்டேன். மார்னிங்க்கு பார்த்தீங்கன்னா அம்மா அவங்களுக்காக சாப்பாடு சுண்டல் குழம்பும் செஞ்சு வச்சுட்டேன். ஸோ நாங்கள் வந்துட்டு அங்கே சாப்பிட்றதுனால ஜஸ்ட்டு அப்படியே கிளம்பிட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி. இது டைம் பார்த்தீங்கன்னா இப்போ தம்பி அனுப்பிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகுது. கரெக்டாக 9:30. பாப்பாவையும் கூட்டு போகலான்னு சொல்லிட்டு பாப்பாவை ஹேர் வாஷ் பண்ணி இப்படி நிற்க வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சொல்கிறதெல்லாம் புரியுது. ஸோ இந்த ட்ரெஸ் வேணுமா அந்த ட்ரெஸ் வேணுமான்னு கேட்டால் அவங்களுக்கு பிடிச்சதை எடுக்கிறாங்க. ஹெட்பேண்ட் முத கொண்டு இந்த ட்ரெஸ் தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அதே ட்ரெஸ்ஸை போட்டு விட்டாச்சு. பட் ஹெட்பேண்ட் கேட்குறாங்க, கையில் வச்சு தான் விளாட்றாங்களே ஒழிஞ்சு ஒரு அழகுக்காக கொஞ்ச நேரம் கூட போட்டுருக்க மாட்டேங்கிறாங்க. பாருங்க, நான் போட்ட உடனே கையில் எடுத்துருவாங்க. ஸோ நம்ம அழகாக போகிற இடத்துலலாம் வாங்கி வைக்க வேண்டியதான், அவங்க வந்துட்டு கையில் வச்சு விளாட வேண்டியது தான். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா ஹேர் வாஷ் பண்ணி இன்றைக்கி இந்த சாரீ தான் வியர் பண்ண போகிறேன். இந்த சாரீ வந்துட்டு அம்மாவோட சாரீ. இதோட கெட் ரெடி வித் மீ நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த சாரீ வந்துட்டு அம்மா வாங்கி ஒரு 10 to 11 years இருக்கும். அண்ணாவோட மேரேஜ் அப்போ வாங்கினது. ஸோ அதுக்கு நம்ம வந்துட்டு நம்மகிட்ட இருக்கிற ப்ளவுஸ் வச்சு பேர் பண்ணியாச்சு, ரெடிமேட் ப்ளவுஸ் வச்சு. நல்லா இருந்தது, எனக்குமே பிடிச்சிருந்தது, ரொம்ப வித்தியாசம் தெரியல. ஸோ இதுதான் நம்மளோட ஃபைனல் லுக்கு. போன கெட் ரெடி வித் மீல அக்கா அந்த நேர் உச்சி எடுத்து சீவுறது உங்களுக்கு செட் ஆகலை, வேறு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி ரெண்டு ட்ரெஸ்ஸிங்க்குமே ரெண்டு ஹேர் ஸ்டைல் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ எது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்கள்.
சிம்பிளாக நம்ம ஒரு காம்பேக்ட் பவுட்ரு காஜல் யூஸ் பண்ணுறதுக்கு கிளம்புறதுக்குள்ளவே பார்த்தீங்கன்னா ரெடியாகி என் ஹஸ்பண்ட் ஃபுல்லாக தூங்கிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எழுப்பி நாங்கள் கிளம்புனோம். கரெக்டாக கிளம்புறோம், பாப்பாவுக்கு வந்துட்டு தூக்கம் வந்துடுச்சு. ஸோ பாப்பா தொட்டியில் போட்டுட்டு சரி இங்கே தான் நியர்பை தான் உங்களுக்கு எவ்வளோன்னு காமிக்கிறேன் தூரம். ஸோ அதனால் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும் பைக்கில் கிளம்பியாச்சு. ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க அம்மா அலங்காரம்லாம் வச்சு. நம்மளோட பால் காய்ச்சி தான் வந்துட்டு ரொம்ப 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 கம்மி. நம்ம ஒரு லைட்டிங்ஸ் கூட போடலை. யாகம் வந்துட்டு ரொம்ப ப்ராப்பராலாம் நடக்கலை. Because நம்ம ரொம்ப அவசரத்தில் பண்ணோம். பட் இவங்க சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இது என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. நாங்கள் பிஜி ஒன்றா படித்தோம். குட்டி ஸ்டோரி மட்டும் ஷேர் பண்ணிக்கிறேன், இதை மறக்கவே முடியாது. என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்துட்டு கார்த்தி போலீஸ் தான். ஸோ கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு நான் எனக்கு தான் கல்யாணம் ஆச்சு. அடுத்து ஒரு 6 மந்த்ஸ்லேயே இவளுக்கு வந்துட்டு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு போலீஸ் மாப்பிள்ளை வந்தாங்க. நான் வந்துட்டு கட்டினா இவர் தான் நீ கட்டணும், அப்போ தான் நம்ம ரெண்டு பேரும் போலீஸ் கட்டினா நம்ம க்ளோஸாகவே இருப்போம் அப்படின்னு சொல்லி நான் தான் ரொம்ப கம்பல் பண்ணி இவரை கல்யாணம் பண்ண சொன்னேன் இந்த அண்ணாவை. அப்போ வந்துட்டு ப்ராப்பராக போலீஸில் வந்துட்டு என்னென்ன டிபார்ட்மெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல. பார்த்தா இவங்க வந்துட்டு லோக்கல் ஸ்டேஷன் டியூட்டி, என் வீட்டுக்காரர் வந்துட்டு பெட்டாலியனில் இருந்தாங்க. ஸோ ரொம்ப டிஸ்டன்ஸ் ஆகிடுச்சு. பட் இப்போ நம்ம ஓன் ஹவுஸ் வாங்கினப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அவள் மாடியிலேருந்து நான் சொல்கிறேன், இந்த ட்ரீ இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ரீலேருந்து நம்ம ரைட் சைட் டர்ன் பண்ணோன்னா நம்ம வீடு. இப்போ இவங்க வாங்கியிருக்க வீடு நமக்கு ரொம்ப நியர்பையில் வந்துருச்சு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு அட்லீஸ்ட் பக்கத்தில் வந்துட்டோம் நாங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் அங்கேருந்து. ஸோ அதுக்கப்புறமா ஃபங்க்ஷன் போயிட்டு வந்த டயர்டில் வந்துட்டு ஆஃப்டர்நூனுக்கும் லஞ்செலாம் ரெடி பண்ணி வச்சுருந்தனால கொஞ்சம் நேரம் நல்லாவே தூங்கிட்டேன். அப்புறம் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு இது ஈவினிங் எடுத்தது. ஈவினிங் வந்துட்டு நம்ம சொல்லியிருந்தேன் இல்லையா காப்பு கட்ட போகிறோம்னு சொல்கிறனால ஈவினிங் வந்துட்டு வாசல் தெளிச்சு திரும்பவும் கோலம்லாம் போட்டுட்டு இருந்தேன். கொஞ்சம் கலர்ஃபுல்லாக போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ரொம்ப லேட் ஆகிடுச்சு அப்படிங்கிறனால சிம்பிளாக மட்டும் போட்டுட்டு அதுக்கும் கொஞ்சம் கலர் கொடுத்துடலான்னு சொல்லி ரொம்ப சிம்பிளாக போட்டு கலர் கொடுத்துட்டு இருந்தேன். இவ்வளோ தான் நான் இன்றைக்கி போட்டிருந்த கோலம். மார்னிங் ஃபங்க்ஷனுக்கு தான் பாப்பா தூங்கிட்டா. ஈவினிங் கோயிலுக்காவது கட்டாயம் கூப்பிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஃப்டர்நூன் நல்லா தூங்க வச்சு பாப்பாவை ரெடி பண்ணிட்டேன். தம்பி ஒரு 4:30 போல் ஸ்கூல்லேருந்து வந்தான். நம்ம ஒரு 6:30 போல் கோயிலுக்கு போனால் கங்கணா கட்ட கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கு மட்டும் ஹேர் வாஷ் பண்ணி திரும்பி குளிக்க வச்சுட்டு இருந்தேன். அங்கே வந்துட்டு ஆட்டுக்குட்டி மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அதை அழகாக கூப்பிட்டு காமிச்சிட்டு இருந்தா. அவளுக்கு ஆடுன்னு சொல்ல தெரில, அது எப்படி கத்துமோ அந்த மாதிரி கத்தி காமிச்சிட்டு இருந்தா. பாப்பாவோட ஃபேவரட் பெட் அனிமலாகவும் ஆடாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். Because ஆடு அவளுக்கு ஒரு பொம்மை இருக்குது, அதை மார்னிங் எடுத்தானா அவள் தூங்குறப்ப கூட கையிலேயே வச்சிருப்பா. ஸோ பார்த்தீங்கன்னா எப்படி கத்துறா பாருங்க நீங்களே.
எப்படி கத்தும்?
ஸோ ஈவினிங்குமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோலம் எல்லாம் போட்டு தம்பி பாப்பாவை கிளப்பி விட்டுட்டு நானுமே திரும்பி ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கோயிலுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். இந்த ட்ரெஸ் பார்த்தீங்கன்னா மீஷோவில் நான் பர்ச்சேஸ் பண்ணது தான். ஸோ நல்லா இருந்துச்சு, எல்லோ கலராக இருந்துச்சு. ஸோ மங்களகரமாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு இதையே போட்டு போயிடலாம், மார்னிங் தானே சாரீ கட்டணும்னு சொல்லிட்டு இந்த ட்ரெஸ் நான் வியர் பண்ணிக்கிட்டேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இதில் நான் சைஸ் வேறு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க நான் என்ன சைஸ் யூஸ் பண்ணுறேன். ஆக்சுவலாக எனக்கு XXXL size. நான் எப்போவுமே ட்ரெஸ்ஸஸ் கொஞ்சம் லூஸாக தான் போடுவேன். ஸோ நான் XXXL தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். நெக்ஸ்ட் இங்கே நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே நம்ம வீட்டில் வந்துட்டு சாமி கும்பிடணும், அதுதான் ப்ராப்பரு. நம்ம வீட்டில் ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம கோயிலுக்கு போகணுன்னாலும் வெளியே போகணும். ஸோ காணிக்கை வச்சு இங்கே சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பொருத்திட்டு இருந்தேன். அண்ட் என்னோட சாமி கும்பிட்றதுல ஒரு முக்கியமான விஷயம் வந்துட்டு சாம்பிராணி. எனக்கு வந்துட்டு சாம்பிராணி போட்டு அந்த ஸ்மெல்லு போட்டாலே வீடு கொஞ்சம் அப்படியே ஒரு நல்ல குட் வைப்பாக இருக்கும். உங்களுக்கு சாம்பிராணி ஸ்மெல் பிடிக்குமா? யாரெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி விரும்பி சாம்பிராணி போடுவீங்க மார்னிங் அண்ட் ஈவினிங் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். நான் ஒரு கப் சாம்பிராணி போட்டாலே அது வீடு ஃபுல்லாக பரவிடும். ரொம்ப எனக்கு எலிகண்ட்டாக இருக்கும் அந்த ஸ்மெல் எல்லாமே. ஸோ நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு ஒரு 7 o'clock போல் தான் நம்ம கோயிலுக்கு போனோம். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் சிம்பிள் பண்ணியிருந்தேன். நான் என்னோடய ஹேர் ஸ்டைலை கொஞ்சம் பக்கத்தில் காமிக்கிறேன். மார்னிங் வந்துட்டு அந்த சைடில் உச்சி எடுத்து கொஞ்சம் சுருட்டி போட்டிருந்தேன். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிலே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பஃப் வச்சு ட்ரை பண்ணியிருந்தேன். ஸோ கோயிலுக்கு போகிறனால பூ வச்சாச்சு. இந்த ஹேர் ஸ்டைல் எனக்கு செட் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். லைட்டாக பஃப் மாதிரி தூக்கி வச்சுருந்தேன். ஸோ அவ்வளோதான். கோயிலுக்கு போகிறனால சிம்பிளாக வந்துட்டு பொட்டு வச்சுட்டு கிளம்பியாச்சு. கோயிலுக்கு போகிறதுனால இல்லை, நார்மலாகவே நம்ம அப்படி தானே. ஸோ அதனால் கிளம்பியாச்சு. எக்ஸ்ட்ரா வந்துட்டு இதுக்காக ஒரு ஷால் மட்டும் வியர் பண்ணிக்கிட்டேன். இது வந்துட்டு குவார்ட்டர்ஸில் இருக்கிற கோயில். ஸோ எங்களுக்கு ரொம்பவே க்ளோஸ் தான். நான் இதுக்கு முன்னாடி 5 இயர்ஸ் பக்கத்தில் குவார்ட்டர்ஸில் தான் இருந்தேன். திருவிழா ரொம்ப கிராண்டாக சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக தான் கங்கணம் கட்டியிருக்கோம். நம்ம பால் குடம் எடுக்கிறது பாப்பா பிறந்தப்போ வேண்டியிருந்தது, பால் குடம் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக வந்துட்டு தம்பி எடுக்கிற மாதிரி தான் வேண்டியிருந்தேன். ஸோ தம்பிக்கு வந்துட்டு இன்னைக்கு காப்பு கட்டிகிட்ருக்கோம். இன்னொரு வந்து 3 நாளில் திருவிழா. ஸோ 3 நாள் கணக்குக்கு வந்து இன்றைக்கி நாங்கள் காப்பு கட்டினோம். வர வெள்ளிக்கிழமையிலேருந்து வந்துட்டு பால் குடம் முளைப்பாரி அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக நடக்கும். ஸோ நம்ம பால் குடத்துக்காகவும் வேண்டியிருக்கோம். முளைப்பாரி நம்ம ரெகுலராக போடுறது தான். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்துட்டு இன்றைக்கி கங்கணம் கட்டியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் என்னோடய ரெகுலர் அப்டேட்ஸ், ஏன்னா முளைப்பாரி எடுக்கிறதுனா ரொம்பவே நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். இங்கே ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு அதிகம். ஸோ அவங்களோட வந்துட்டு என்ஜாய் பண்ணுறதெல்லாம் நான் கட்டாயம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முளைப்பாரி போட்டிருக்கப்போ நம்ம அதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு கும்மி அடிப்போம் இல்லையா? ஸோ அதுக்காக வந்துட்டு ஒரு வாரம் கும்மி அடிப்பாங்க. நான் லாஸ்ட் 3 டேஸ் போகணும் போகணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் நம்மளால் போக முடியல. இப்போ கங்கணம் கட்டினால நம்ம டெய்லி கோயிலுக்கு போய் தான் ஆகணும் இந்த 3 டேஸு. ஸோ போயிட்டு நானுமே அங்கே இது வச்சு கும்மி அடிச்சுட்டு தான் வந்தோம். அதெல்லாம் ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக இருந்தது. பாப்பா அவங்க அடிக்கிற டப்புக்கு எப்படி டான்ஸ் ஆடுறா பாருங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. நிறைய கிட்ஸ் இருந்தனால பாப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. திருவிழா கொடியேற்றின 1 வீக்குமே வந்துட்டு ஒவ்வொரு பிளாக்காக பிரிஞ்சு நாங்கள் நைட் நைட் வந்துட்டு சாப்பாடு போட்டுருவோம். ஸோ வந்துட்டு இன்றைக்குமே வந்துட்டு புளியோதரை போட்டிருந்தாங்க. ஸோ அதுவுமே சாப்பிட்டுட்டு இதுதான் இந்த நாய் தான் என்னோடய பெஸ்ட் ஃப்ரெண்டு. ஸோ அது இதுக்கு முன்னாடி வீடியோலாம் கவனிச்சிருப்பீங்க. அவளோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நான் கிளம்பிட்டேன். இன்றைக்கி டே எனக்கு இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.